நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளும் கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு முக்கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்தா தான் இந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவல் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தேங்காய் வந்து கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா நைஸான பவுட்ராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் உடச்ச கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்க்கலாம். நான் கருப்பட்டி யூஸ் பண்ணி ரொம்பவே ஹெல்த்தியாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் இதை வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றணும். இப்போ நான் கருப்பட்டி பாகை நான் இதில் வடிகட்டிட்டு இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம அரைச்ச மாவை இதில் அப்படியே சேர்த்துடணும். இந்த மாவை சேர்த்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம இதில் தேங்காய் துருவல் வந்து முக்கால் கப் போல் சேர்த்துருக்கிறதுனால தேங்காயில் உள்ள எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ தேங்காயில் உள்ள எண்ணெயெல்லாம் விட்டு வர தொடங்கியிருக்கு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டோம்னா நமக்கு நெய்யும் தேங்காயில் உள்ள எண்ணெயும் விட்டு வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடணும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன மூடியில் கொஞ்சம் நெய் தடவிட்டு சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து இதை வந்து ஒரு அழகான ஷேப்பாக அந்த மாதிரி ரெடி பண்ணணும். இதை லட்டு மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வெடிப்புகளோடு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன மூடியில் அழுத்திட்டு எடுத்திங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நம்ம இதில் கருப்பட்டி, பொட்டுக்கடலை மாவு, தேங்காய் தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்பவே சத்தான ஒரு ஸ்வீட் ரெசிபி, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.